அர்ச்சுனா எம்பியில் வந்து அவர் நல்லவர், நல்ல இது, அவர் எங்களுக்கு நல்லது தான் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் பிரச்சனை என்னன்னு கேட்டால்,
புலம்பெயர்ந்த நாட்டிலே நீதி சேகரிக்கிறது கண்டு இவர் போயிருந்தாலும் அங்கே இவருடைய வார்த்தைகள் பிழைச்சி போச்சு.
தமிழீழ போராட்டத்தையும் எங்களின் மேதகுன்ற ஒரு பேரையும் பயன்படுத்தி தன் அரசியலை தக்க வைக்கக்கூடிய ஒரு வகையிலான செயற்பாட்டை தான் செய்திருக்கிறார்.
சில பேர் அதை விளங்கி கொள்ளினம் இல்லை, விசரணினம் அப்படி என்ன இப்படி என்ன எல்லாம் கூடாது. அவர் ஒரு பெரிய ஆள். அவரை எப்போவுமே நாங்கள் தென்மராட்சி மக்கள் வந்து அவரை நாங்கள் விட மாட்டோம்.
இப்போ மக்கள் மத்தியில் அவர் chavakachcheri தன் கோட்டை கோட்டை என்று சொல்லிக்க நிற்கிறார்.
அவையவே ஃபோன் பார்த்து கொண்டு அங்கே இங்கே கதைச்சு கொண்டு எல்லாம் திரும்பினோம். ஆக்கள் விடிய நாலு மணிக்கு வந்து காவல் இருப்பினோம். இப்போ எல்லாம் அப்படி இல்லை. ஆஸ்பத்திரிகள் வெளியே கடை ரெண்டு போன உடனே அலுவலர்கள் முடிச்சு விடுது. இதெல்லாம் யாரால வந்தேன்னு சொன்னால் அவர்களால் வந்தது.
இந்த மாகாண சபை தேர்தலிலே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவரும் இந்த தேர்தலிலே போட்டியிடுவார். தனக்கு இந்த மக்களுடைய ஆதரவு கட்டாயம் கிடைக்கும் என்ற ஒரு கருத்தும் பரவி கொண்டு வருகின்றது. அதே சமயத்திலே நீதிபதி இளஞ்செழியன் அவர்களும். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தற்போது இந்த chavakachcheri மண்ணிலே இருந்து அதிகளவான வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு சென்ற ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எம்பி அவர்கள் வந்து இந்த மண்ணிலே வந்து நிறைய மக்களால் வந்து ஆதரிக்கப்பட்டவர். அவர் ஆதரிக்கப்பட்ட தருணத்திலே நிறைய இந்த மக்களுக்கான தீர்வுகளை பெற்றுத் தருவோம், வைத்தியசாலைக்கான தீர்வுகளை பெற்றுத் தருவோம் என்று நிறைய கோரிக்கைகளை முன்வைத்தார். அவர் கோரிக்கை வைத்த கோரிக்கைகள் அனை அனைத்துமே நிறைவேற்று செய்யப்பட்டிருக்கா, தீர்வு கிடைத்திருக்கா அந்த கோரிக்கைக்கான?
நூற்றுக்கு எண்பது வீதம் கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லுவோம். ஏனென்று சொன்னால் chavakachcheri ஹாஸ்பிட்டல் எல்லாம் இப்போ இவ்வளவோ திருத்தம். அவர் பயத்திலேயோ இல்லை அவர் செய்தாரோ தெரியாது, ஆனால் திருத்தம் முன்னமாக இருந்ததை விட எவ்வளவோ திருத்தம். அப்போ அது அவரால் அந்த இது வந்திருக்கு. அது தென்மராட்சி மட்டும் இல்லை, முழு ஹாஸ்பிட்டல், அதாவது வந்து வடபகுதியில் இருக்கிற முழு ஹாஸ்பிட்டலையும் திருத்தினதை அவர் ரெண்டு தான் சொல்லுவோம். ஓ ஏனென்று கேட்டால் எல்லா இடத்துலையும் சில பிரச்சனைகள் இருந்தது. இப்போ அவருக்கு பிறகுதான் எல்லாம் பயத்தில் நடக்குதோ அல்ல அவர் தான் செவிக்கிறாரோ அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் முழு ஆஸ்பத்திரியும் திருந்தி இருக்கு. ஓ இல்லைன்னு சொன்னால் அவற்றை இந்த பிரச்சனையை ஒழுப்பக்கம் முதல் இருந்ததை விட இப்போ சகலதுமே ஒரு படி முன்னுக்கு தான் நிற்குது. முழு ஹாஸ்பிட்டலில் போனாலும் ஒரு மரியாதை இருக்குது சனத்துக்கு, பொது சனத்துக்கு ஒரு மரியாதை இருக்குது.
அவருக்கு அந்த நேரத்தை பிந்தாமல் கொள்ளாமல் கடை ரெண்டு வேலையை முடிச்சு விடுற ஒரு கட்டத்துக்கு இருக்குது. அவர் இந்த பிரச்சனையை தொடக்கின அப்புறம் தான் இதெல்லாம் இருக்குது. இல்லைன்னு சொன்னால் அவைய அவைய ஃபோன் பார்த்து கொண்டு அங்கே இங்கே கதைச்சு கொண்டு எல்லாம் திரும்பினோம். ஆக்கள் விடிய நாலு மணிக்கு வந்து காவல் இருப்பினோம். இப்போ எல்லாம் அப்படி இல்லை. ஆஸ்பத்திரிகள் வெளியே கடை ரெண்டு போனோம் உடனே அலுவலர் முடிச்சு விடுது. இதெல்லாம் யாரால வந்தேன்னு சொன்னால் அவர்களால் வந்தது.
அவர் வந்து தன் நிலப்பாட்டில் தான் இருக்கிறார் ஒழிய மக்களுக்கான எந்த ஒரு அவர் முன்வச்சு போன கோரிக்கைகள் வந்து எதுக்குமே இதுவரைக்கும் தீர்க்கப்பட்டதாக எங்களுக்கு தெரியலை. அதுக்காக நாங்கள் அவரில் குரோதத்தன்மையோ அல்லது வேறு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி தன்மையோடு நாங்கள் சொல்ல இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவர் chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் வந்து அவர் ஒரு அதிகாரியாக கடமையாற்றி கொண்டு கேட்கல, அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து நாங்கள் அவருக்கு ஆதரவு கொடுத்த நாங்கள் என்னன்னு சொன்னால், அங்கே வந்து ஒரு குற்றச் செயல்கள் இடம்பெற்றது. அந்த குற்றச் செயல்களை வந்து அவர் இனங்கண்டு வெளிக்கொணர்ந்து மக்கள் மத்தியில் வைத்தியசாலையில் இப்படி ஒரு குற்றச் செயல் ஒன்று நடந்திருக்கின்றதை வெளிப்படுத்திக்கல நாங்கள் அந்த குற்றச் செயலுக்கு ஆதரவாக செயற்பட்ட நாங்கள் அவருக்கு ஆதரவாக நின்ற நாங்கள் இல்லையண்டு இல்லை. ஆனால் அவர் அந்த குற்றச் செயல்களை வந்து ஒரு தன் ஒரு தனிப்பட்ட பிரச்சனையாயும் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கான ஒரு கோரிக்கையாயும் அவர் இதுவரைக்கும் செயற்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த பொதுவாக அரசியல் ரீதியாகவோ அல்லது மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற அடிப்படை தேவைகள் சம்பந்தமாயோ அவர் எந்த ஒரு கோரிக்கையையும் நிறைவேற்றினதாயும் இல்லை. அவர் எந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் தனக்குரிய பாதுகாப்பு, தனக்குரிய சில தேவைகளைத்தான் அதில் கோரிக்கையாக முன்வைக்கிறார்.
உண்மையிலே சொல்ல போனால் எங்களுக்கு வேற தெரியுமாண்டா, அந்த chavakachcheri ஆதார வைத்தியசாலையிலே நடந்த ஊழல் மோசடிகள் இந்த பிரச்சனை காரணமாக தான் ArchunaMP எங்களுக்கு தெரியும். உண்மையிலே chavakachcheri மக்களால் தான் இவர் பாராளுமன்றத்துக்கு அனு அனுப்பப்பட்டுள்ளார். ஆனால் இவர் தேவையற்ற விஷயங்களை கதைக்கிறதால chavakachcheri மக்களுக்கும் நாங்கள் ஒரு நல்லதை செய்யணுமென்றதுக்காண்டி தான் நாங்கள் இவரை தெரிவு செஞ்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்பணுமென்று இருந்தோம். நாங்கள் இவர் இப்படிப்பட்ட விமர்சனங்களுக்குள்ளாக நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. இவர் வந்து எங்களுடைய அதாவது வடக்கு இந்த வடக்கு மாகாணத்தினுடைய அபிவிருத்தி திட்டங்களை பேசணுமென்றது பேசணுமென்றதுக்காண்டியும் அதாவது வடக்கில் உள்ள இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், இந்த போதையற்ற சமுதாயத்தை உருவாக்கணுமென்றதுக்காண்டி தான் நாங்கள் வேறு ஒரு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி நாங்கள் ஒழிய வேறு தேவையற்ற விஷயங்களை கதைக்கிறதுக்கு இல்லை. வேறு இனி வரும் காலங்களில் இந்த தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து ஒரு நல்ல நல்ல ஒரு அஹ், நல்ல ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அவ அபிவிருத்தி அபிவிருத்தி மற்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உண்டு பண்ணி கொடுக்கணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அர்ச்சுனா எம்பி வந்து அஹ், தற்போது அதிக கொ- சில வாரங்களாக வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அந்த வெளிநாட்டு பயணத்திலே அவர் அங்கு கூறிய விடயங்கள் பல விடயங்கள், இங்கிருக்கும் இளைஞர்களாக இருக்கட்டும், தனது கட்சிக்கு நிதி திருத்து நிதி திரட்டுவதற்காக ஆஹ், புலம்பெயர்ந்த மக்களுடைய நாடி அவர்களுடைய ஆஹ், பணங்களை பெற்றுக்கொள்வதாக இருக்கட்டும், இவ்வாறு சில விஷயங்களை ஆஹ், வெளிநாட்டிற்கு அவர் கொ- மேற்கொண்டிருந்த பயணங்களிலே வெளிப்படுத்தியிருந்தார். அது மாத்திரமின்றி அ- தன்னுடைய கட்சியிலிருந்து ஒருவரை கூட அவர் இன்னும் வெளிப்படுத்தவே இல்லை. இதெல்லாம் நீங்கள் எப்படி பாக்குறீங்க? அப்ப அவர் இந்த அரசியல் அவர் அரசியல் நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அஹ் புலம்பெயர்ந்த நாட்டிலே நீதி சேகரிக்கிறது கண்டு இவர் போயிருந்தாலும் அங்கே இவருடைய வார்த்தைகள் பிழைச்சி போச்சு. அப்படிப்பட்ட ஒரு பிழைத்ததன் காரணமாக இவருக்கு என்னென்று புலம்பெயர்ந்த தமிழர்கள் நிதி சேகரித்து கொடுப்பார்கள். சொல்ல போனால் அவ அவர்களுடைய மனதிலே ஒரு அஹ், வேற்றுமை ஏற்பட்டுள்ளது. கவலைக்குடமான விஷயம். இவர் என்ன கதைக்கிறார், எப்படி கதைக்கிறார்னு தெரியாமல் கதைச்சு கொண்டு இருக்கின்றார். அஹ் எனக்கானா தெரியலை, புலம்பெயர்ந்த தமிழர்கள் தமிழர்கள் இவருக்கு உதவி செய்வார்களான்னு தெரியாது. இனி வரும் காலங்களிலே இந்த மாகாண சபை தேர்தலிலே சில நேரங்களில் மாற்றங்கள் ஏற்படலாம் தான் என்னுடைய.
நன்றி அண்ணா.
நன்றி.
இங்கே இருந்து புலம்பெயர் தேசத்தில் போயும் அந்த புலம்பெயர் தேசத்திலேயும் அந்த தமிழீழ போராட்டத்தையும் எங்களின் மேதகுன்ற ஒரு பேரையும் பயன்படுத்தி தன் அரசியலை தக்க வைக்கக்கூடிய ஒரு வகையிலான செயற்பாட்டை தான் செய்திருக்கிறார். ஆனால் அங்கேயும் வந்து தனக்குரிய பாதுகாப்பை அதில் வச்சு புலம்பெயர் தேசத்தில் வச்சு தெரியப்படுத்துகிறார். அப்போ மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு ஆள், மக்களின் அரசியலை தீர்க்கக்கூடிய ஒரு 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 அரசியல்வாதியாக ஒரு குறிக்கப்பட்ட காலத்துக்குள்ள வந்த அவர் மக்களின் பாதுகாப்புக்கு அவர் தண்ட பாதுகாப்பை தே தண்ட வேண்டிய தேவை இல்லை. மக்களாலே அவருக்கு பாதுகாப்பு அளிக்கணும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவர் மக்களின் அடிப்படை தேவைகளை அல்லது அரசியல் ரீதியான மாற்றங்களை ஏற்படுத்தினால் மக்களாலேயே அவருக்குரிய பாதுகாப்பு இருக்குது. சரியா? அதை விட புலம்பெயர் தேசத்தில் இருந்து எங்களின் எதிர்கால இளைஞர்களையும் அல்லது தற்கால இளைஞர்களையும் ஒரு அவதூறு படுத்தக்கூடிய வகையில் இங்கே இருக்கிற எல்லாருமே போதவஸ்துக்கு அடிமையான இளைஞர்கள் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலே அது ஏற்றுக்கொள்ளப்படாத விடயம். அவர் சொல்கிறார், தான் ஆருக்கு தொப்பியளவோ அதை போட்டுக்கொள்ளணும் என்று சொல்லி ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி, மக்களுக்காக தான் சேவை செய்யணும் என்று சொல்லி வழிகிட்ட ஒரு பிரதிநிதி அப்படியான வார்த்தைகளை வந்து அவர் தெரியப்படுத்துறன்றது வந்து உண்மையிலேயே அது ஏற்றுக்கொள்ளப்பட இயலாத ஒரு வார்த்தை.
தற்போது அதிகளவாக எல்லா பாரா எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் முன்வைக்கின்ற கருத்துக்கள் மாகாண சபை தேர்தலை மிக மிக விரைவில் நடத்தி முடிக்க வேண்டும் என்று. இந்த மாகாண சபை தேர்தலிலே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவரும் இந்த தேர்தலில் போட்டியிடுவார், தனக்கு இந்த மக்களுடைய ஆதரவு கட்டாயம் கிடைக்கும் என்ற ஒரு கருத்தும் பரவிக்கொண்டு வருகின்றது. அதே சமயத்திலே நீதிபதி இளஞ்செழியன் அவர்களும் இந்த மாகாண சபை தேர்தலிலே போட்டியிடுவார் என்ற ஒரு கருத்து வந்து சமூக வலைதளங்களில் அதிகளவாக பரவிக்கொண்டு இருக்கின்றது. இந்த ரெண்டு விடயத்தையும் நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த அர்ஜுனா எம்பி வந்து மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பார், பாராளுமன்றத்தில் கதைப்பார் என்று தான் நாங்கள் அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினோம். அவருடைய விம அவருடைய கருத்துகள் உண்மையிலே அந்த புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிறவர்களுக்கு ஒரு மிகவும் ஒரு கவலைக்கிடமாக இவர் பேசி கொண்டிருக்கின்றார். அவர்களே ஒரு மன கவலையில் உள்ளார்கள். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் திரும்பவும் மாகாண சபைக்குள் நுழைந்தால் எப்படி இருக்கும் என்றுதான். உண்மையிலேயே இந்த இளஞ்செழியனை பொறுத்தவரையில் அவர் இந்த தொண்ணூற்றாறு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே யாழ்ப்பாணத்திலே இருந்து அவர் நிறைய ஒரு எங்களுடைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்த ஒரு மனிதர். இந்த கிருசாந்தி படுகொலையை கூட, இந்த செம்மணி படுகொலையை கூட அவர் எடுத்து இந்த நீதிமன்றத்திலே வழக்காடி இருந்தார். அவர் நிறைய ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுத்த மனிதர். நாங்கள் நான் யாரை என்று யாருக்கு நீங்கள் அவருக்கு போடுங்க இவருக்கு போடுங்கன்னு சொல்லல. அர்ஜுனாவை பொறுத்தவரையிலே அவர் விமர்சனங்களுக்குள்ளாக இருக்கின்றார். அவ்வளோதான் நான் என்னால் சொல்ல முடியும். இனி மக்கள்லாம் தீர்மானிக்கணும், அர்ஜுனாவுக்கு போடலாமா இல்லாடியா என்னன்னு.
பாராளுமன்றத்தில் அங்கு காணப்படுகின்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், சபாநாயகராக இருக்கட்டும், அனைவருமே ஒரு அங்கே கதைக்கின்ற வார்த்தைகள், பிரயோகங்கள், அங்கே சொல்லப்படுகின்ற சொற்கள் எல்லோருமே ஒரு நல்ல விடயங்களாக, ஏனென்றால் அது பல இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு விடயம். அது அங்கே நாங்கள் பிரயோகிக்கின்ற வார்த்தைகள் வந்து நல்லதாக இருக்க வேண்டும். அவர் வந்து ஒரு IlankumaranMP அவர்கள் வந்து தனது பெயரை பயன்படுத்தினார் என்று சொல்லுவதற்கு, சிங்களத்தில் சொல்வதற்கு அவர் கொஞ்சம் மொழி தடுமாற்றத்தில் ஏற்படுத்திவிட்டார். அதிலே அர்ச்சுனா எம்பி அவர் வந்து இருவருமே த ஒரு தமிழ் பகுதியிலே இருந்து தமிழ் மக்களால் வாக்களித்து அனுப்பப்பட்ட எம்பிமார். இருவருமே முற அங்கு ஏற்படுகின்ற மு கருத்து வேறுபாடினால் அந்த அதாவது தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு திட்டுவது என்பது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு முறையான விடயமா?
அது சரி. அது என்ன பிரச்சனை என்று கேட்டால், அவர் ஒரு அர்ச்சுனா எம்பியில் வந்து அவர் நல்லவர், நல்ல இது, அவர் எங்களுக்கு நல்லதுதான் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் பிரச்சனை என்னன்னு கேட்டால், அவர்கள் ஒரு இயற்கை சுபாவம் உண்டு என்னன்னு சொன்னால் கூடுதலாக டென்ஷன் படுறது. இந்த டப்புண்டு கோபம் வந்தோடனே அவர் அறியாமலே சில வார்த்தைகள் கொஞ்சம் தப்பாத்தான் கதைக்கிறார். எல்லாருக்கும் விளங்குது அது. ஆனால் அது அவருக்கு விளங்கே இல்லை. அவர் வந்து என்னென்னு சொன்னால் அவர்கிட்ட இந்த இயற்கை சுபாவமும் என்னென்னு எனக்கு சொல்ல தெரியல. கோபம் வந்தால் அது எல்லாருக்கும் அப்படித்தானே, கோபம் வந்தால் கொஞ்சம் கூடுதலாக என்ன கதைக்கிறேன்னு தெரியாமல் கொள்ளாமல் கொஞ்சம் கூடுதலாக கதைக்கிறேன் சரி. மற்றும்படி அதை நாங்கள் வந்து அது பிழைதான், உண்மையில பிழைதான், அது அப்படி கதைக்கக்கூடாது தான். ஆனால் அவர் அந்த அவற்றை சுபாவம் அதான் போச்சு போல கிடக்கு. என்னென்னு கேட்டால் அவர் அந்த கொஞ்சம் டென்ஷன் கூடின உடனே கோபத்திலே அப்படி கதைக்கிறார்.
ஒரு ஒரு தலைவன், ஒரு ஒரு மக்களுக்கான தலைவன் என்று சொல்லும்போது எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும், அந்த மக்கள் எவ்வளவுதான் துன்புறுத்தினாலும் இருக்கின்றது. நீங்கள் கதைகளில வரலாற்றுகளில பார்க்க போனீங்கன்னா கோபமோ அவமானமோ தாங்கி அதை தாண்டி வருபவன் தான் ஒரு தலைவனாக இருக்க முடியும் உண்மையிலேயே. அப்ப அவர் வந்து இவ்வாறான கோபங்களை அவர் வெளிப்படுத்தி கொண்டு வருகின்ற சந்தர்ப்பத்தில் அவரின் பின்னால் வரக்கூடிய எதிர்கால சந்ததிகளும் ஆஹ் ஒரு படித்த அவர் ஒரு டாக்டர், அவரை பாராளுமன்றத்தில் எவ்வாறான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது இனி வருங்காலங்களில் பாராளுமன்றத்தில் எவ்வாறு வார்த்தைகள் பயன்படுத்த போறார் என்ற அச்சமும் ஏற்படுகின்றது. ஆஹ் இது ஒரு முறையா இப்ப மக்கள் மத்தியிலே இது வந்து ஒரு சரியான விடயமா?
இல்லை, அது சரி, அவர் செய்கிறப்பல தான். ஆனால் அவர் அதை திருத்தி கொள்ளுவார், கட்டாயம் அவர் திருத்திக் கொள்வார். அவர் இப்போ எல்லாருமே ஒரு இது இல்லையே. அவர் இப்போ இதுக்கு முதல் பாராளுமன்றம் போனதில்லை, அவர் ஒரு டாக்டராக இருந்தவர், சரி, இப்போ தான் போகிறார். அதை அவரை வழிநடத்துறதுக்கு சி காணாது. அவர் இப்போ ஒரு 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 அரசியல்வாதி, எங்களோட பழைய ஒரு அரசியல்வாதி அவரோட ஒரு உறவை வச்சு சொல்லணும், அவருக்கு சில இதுகளை கற்பித்து கொடுக்கணும். அவர் டாக்டர் தானே.
பாராளுமன்றம் இதுக்கு முதல் அவர் போனதில்லை, வந்ததில்லை. அப்போ அங்கே என்னென்ன இதுகள்ன்றது அவர் படித்ததும் மெடிசன் தான். அப்போ அவருக்கு இதை பற்றி ஒன்றும் உண்மையான அனுபவம் இல்லை. அதுக்கு ஒரு நட வழிமுறை என்னன்னு கேட்டால், எங்கட தமிழ் பாராளுமன்றம் யாராவது ஒரு ஆள் அவரோட ஒன்றிணைஞ்சு அவருக்கு சில நடைமுறைகளை சொல்லி அவரை ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு ஆள் இருக்குமென்னு சொன்னால் அவரை மாதிரி ஒரு ஆள் இல்லை. சரி, அவரை வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் இல்லாமல் அவர் தள்ளாடி கொண்டிருக்கிறார். அதை உங்களுக்கு வெளி கண்கூடா தெரியுது இல்லை. இப்போ அவர் ஒரு எங்கட அரசியல் பழைய ஒரு அரசியல்வாதி, அவரை கைக்கு எடுத்து அவரை நல்ல வடிவாக வழி நடத்தினா எங்களுக்கு ஒரு விமோசனம் அவரால் நிறைய உண்டு. ஓமோ இல்லையோ? ஆ, அவரை வழிநடத்த தெரியாம இருக்கணும், அதான் பிரச்சனை எங்களுக்கு.
இப்ப
யாரும் என்னென்னு சொன்னால் அவரை உண்மையாக அவர் யாரும் ஒரு பழைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நல்ல ஒரு ஆளோடு அவரோட டீல் பண்ணி அவரை இப்படி இப்படி தான் செய்யணும், இப்படி இப்படின்னு சொல்லி அவரை வழி நடத்தினா அவர் எங்களுக்கு ஒரு பிரியோசனமான ஆள், தமிழ் மக்களுக்கு ஒரு பிரியோசனமான ஆள். சில பேர் அதை விளங்கி கொள்ளினம் இல்லை, விசரணினம் அப்படி என்ன இப்படி என்ன எல்லாம் கூடாது. அவர் ஒரு பெரிய ஆள். அவரை எப்போவுமே நாங்கள் தென்மராட்சி மக்கள் வந்து அவரை நாங்கள் விட மாட்டோம். அவர் எங்களுக்கு தேவை.
அவர் இன்றைக்கு புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்தும் பாராளுமன்றத்திலேயும் ஒரு குரோதத்தன்மையான வார்த்தைகளைத்தான் பயன்படுத்துகிறார். என்னன்னு சொன்னால் அந்த மருத்துவத்துறைன்ற இதை மட்டும்தான் அவர் எடுத்து கையில் வச்சிருக்கிறார். அந்த மருத்துவத்துறையில் நடந்தது உண்மையிலேயே அது மருத்துவ மருத்துவ மாவியான்னு தான் சொல்லலாம். அதுக்கு நாங்கள் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவர் பொது வெளியில் கதை கேட்கல, பொதுவான விடயங்களையும் கதைச்சு இப்படியான சில இதுகளையும் எடுத்துக்காட்டி கதைக்கலாம். அதுதான் இப்போதைக்கு எங்கள் இப்போ மக்கள் மத்தியில் அவர் chavakachcheri தன்ற கோட்டை கோட்டை என்று சொல்லிக்க நிற்கிறார். ஆனால் இப்போ அவர் சில அரசியல் வார்த்தைகளை தவறான இதில் பயன்படுத்தினதால சில தவறுதலான எண்ணக்கருக்கள் இப்போ மக்கள் மத்தியில் இருக்குது.
IlankumaranMP அவர்கள் வந்து ஒரு மொழி, அதாவது சிங்கள மொழியிலே சொல்லுவதற்கு பதிலாக அவர் அந்த மொழியில் தடுமாற்றம் ஏற்பட்டிருந்தது. அப்போது கூட ArchunaMP அவர்கள் வந்து அவதூறு வார்த்தைகளை பயன்படுத்தி அவரை திட்டியிருந்தார்.
உண்மையிலே
ஒரு அது வந்து ஒரு சாத்தியமான விடயம். அப்படி ஒரு எம்பிஏ பாராளுமன்றத்தில் இவ்வாறான வார்த்தைகளை பயன்படுத்தலாமா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை?
உண்மையிலே அவர் தான் ஒரு படித்த மனுஷன், இல்லையென்று இல்லை, அதுக்கு நாங்கள் மாற்று கருத்து இல்லை. உண்மையிலேயே நல்லா படித்தவர், ஒரு நல்ல பகுத்தறிவுள்ள, தன்னை சுயமாக வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு மனிதன். சரியா? ஆனால் ஒரு மனிதன் வந்து ஒரு பொது வெளியில தவறான வார்த்தையை அல்லது தனக்கு தெரியாத ஒரு மொழியில கதைக்க முற்படுற வேளையில அவர் அதை வேறு வழிகளில் சொல்லி அவரை சுட்டி காட்டி தண்டி இருக்கலாம். ஆனால் அவர் அந்த ஒரு அவதூறான வார்த்தை ஒன்றை பயன்படுத்துகிறார். அந்த வார்த்தை உண்மையிலேயே அது ஒரு மனிதனை வந்து அப்படியான ஒரு இதுக்குள்ள வந்து கூறுறது வந்து உண்மையிலேயே அது என்னை பொறுத்தவரையில் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் இல்லை. அதை விட அவர் அந்த பொது வழியில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி ஒரு முக்கியமான ஒரு வரவு செலவு திட்ட இதை அறிக்கையை மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் வெளியிடுகின்ற வேளையில் அவர் அந்த இடத்துல இருந்து நெத்திர கொண்டுட்டு அதுக்கு ஏற்ற வகையில் வந்து நீங்கள் அவர் அதில் கூறுறதுன்றது வந்து சாத்தியப்படாத விடயம்.